இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மதுபோதையில் வீட்டுக்கு வந்த கணவன் நான்கு மாத கர்ப்பிணியை கத்தியால் குத்திய சம்பவம் வாணியம்பாடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது காவலூர் ஊராட்சி. இங்குள்ள வீரராகவ வலசை பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். முப்பது வயது மதிக்கத்தக்க இவர் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் விஜயகுமாருக்கு திருமண வயது நெருங்கிய நிலையில் அவருக்கு வரன் பார்க்கப்பட்டு வந்தது. அதன்படி விஜயகுமாருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சுபாஷினி என்ற பெண்ணுக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதி தங்களுடைய திருமண வாழ்க்கையை பிரகாசமாக தொடங்கிய சமயத்தில் இவர்களுக்குள் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்தது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போதெல்லாம் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என கணவன் மனைவி சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அதிகரித்து கொண்டே போயுள்ளது. அதே நேரம் கணவர் விஜயகுமாருக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. அவர் அடிக்கடி மது குடிப்பது வழக்கம். ஒரு கட்டத்தில் மது போதைக்கு அடிமையான விஜயகுமார் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் விஜயகுமார் தன் மனைவி சுபாஷினியிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி சுபாஷினியை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட சுபாஷினி தினந்தோறும் கண்ணீரிலேயே நாட்களை கழித்து வந்துள்ளார். இது ஒரு புறம் இருக்க, சுபாஷினி தற்போது நான்கு மாத கர்ப்பிணியாக உள்ளார். இருந்தபோதும் விஜயகுமார் தன்னுடைய குடிப்பழக்கத்தை கைவிடவில்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே மீண்டும் தகராறு வெடித்திருக்கிறது. அந்த நேரத்தில் விஜயகுமார் செயலால் பயந்து போன சுபாஷினி அவரை விட்டு பிரிந்து தன்னுடைய உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். மனைவி வீட்டை விட்டு சென்றதால் மிகுந்த கோபத்திற்கு உள்ளான கணவர் விஜயகுமார் சுபாஷினி எங்கே இருக்கிறார் என தேடி வந்துள்ளார். இதனிடையே இந்த விவகாரம் குறித்து சுபாஷினி தரப்பில் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றும் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் போலீசார் முன்னிலையில் இரு வீட்டாரும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி சுபாஷினியை கணவர் வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் மனைவி வீட்டுக்கு வந்த ஒரு மணி நேரத்தில் விஜயகுமார் மீண்டும் மது குடிக்க சென்றிருக்கிறார். தள்ளாடிய போதையில் வழக்கம் போல வீட்டுக்கு வந்த விஜயகுமார் வீட்டில் இருந்த சுபாஷினியிடம் வீண் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இவர்களுக்குள் வாக்குவாதம் முற்றி தலைக்கேறிய போதையில் இருந்த விஜயகுமார் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கர்ப்பிணி பெண்ணென்றும் பாராமல் சுபாஷினியை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார்.
இதில் வயிறு, கழுத்து, கை உள்ளிட்ட நான்கு இடங்களில் பலத்த காயமடைந்த சுபாஷினி இரத்த வெள்ளத்தில் சரிந்திருக்கிறார். இதற்கிடையில் அவருடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த கர்ப்பிணி பெண் சுபாஷினியை மீட்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து காவலூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அதில் மனைவியை கத்தியால் குத்திவிட்டு தலைமறைவாக இருந்த விஜயகுமாரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு பிறகு விஜயகுமார் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.